சிம்ம ராசி ஜூன் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கால புருஷனின் ஐந்தாவது ராசி சிம்மம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆகியவற்றில் பிறந்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஜூன் மாதத்தில் உங்களுக்கு நவ கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். கோச்சார பலன்கள் பொதுவானவையாக இருக்கும். விரிவான பலன் பலன்களுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்த நிலை மற்றும் தற்போது நடைபெறும் தசாபுத்தி ஆகியவற்றை பொறுத்து பலன்களில் மாறுதல்கள் இருக்கும். பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் வெளியிடும் பதிவுகள் உடன் உங்களை வந்தடையும். உங்கள் ராசிநாதன் சூரியன் ஜென்ம ராசிக்கு பத்தாம் வீடான ரிஷபத்தில் இருக்கிறார். பதிமூணு ஆறு இருபத்தி நாலு வரை சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறார். அவருடன் சுக்கிரன், குரு, புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் இருக்கின்றன. இதில் குரு மட்டுமே மாதம் முழுவதும் ரிஷபத்திலேயே இருப்பார். மாத முற்பகுதியில் முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அரசு துறை சார்ந்தவர்களுக்கு உயர்ந்த பதவிகள், மிக முக்கியமான பதவிகள் கிடைக்கலாம். காவல்துறையில் பணிபுரிபவர்களுக்கு இதுவரை கண்டுபிடிக்கப்படாமல் சிக்கலான வழக்குகள் இருந்தால் அவை ஒப்படைக்கப்படும். அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட விஷயங்களில் அவர்கள் வெற்றியை பெறுவார்கள். உங்களது மதிப்பும் மரியாதையும் இந்த காலத்தில் உயரும். பாராட்டுக்கள் குவியும். வேலை தேடும் சிம்மராசியினருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. புதிய தொழில் தொடங்கும் சிம்மராசியினர் இந்த மாத முற்பகுதியில் சாதனைகளை நிகழ்த்துவீர்கள். கலைஞர்கள் மிகச்சிறந்த கலைஞர்கள் என பெயரெடுப்பீர்கள். கலைத்துறை கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் தகுந்த மருத்துவ சிகிச்சையின் மூலம் முழு ஆரோக்கியத்தை அடையப் போகிறீர்கள். புதிதாக சொத்துக்களை வாங்கி குவிக்கப் போகிறீர்கள். வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகரிக்கப் போகிறது. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். தலைமை பதவி உங்களுக்கு தானாக கிடைக்கும். சூரியன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அபரிமிதமான நற்பலன்களை அள்ளி கொடுக்கப் போகிறார். உங்களுடைய தந்தையின் ஒத்துழைப்பு இந்த மாதத்தில் முழுமையாக கிடைக்கும். ராசிக்கு பத்தில் குரு இருக்கிறார். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் வீடுகள் பலம் பெறும். குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு, நான்காம் வீடு மற்றும் ஆறாம் வீடு ஆகிய மூன்று வீடுகளை பார்வையிடுகிறார். உங்கள் ராசிநாதன் சூரியனுக்கு குரு நண்பர். பணவரவு சரளமாக இருக்கும். குடும்பத்தில் பணத்தட்டுப்பாடு சிறிதும் இருக்காது.
கொடுத்த வாக்கை எளிதாக காப்பாற்ற முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். படித்துவிட்டு வேலையை எதிர்பார்ப்பவர்களின் ஆசை நிறைவேறும். புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கடன் பிரச்சனைகள் தொல்லையை தராது. வங்கிகளின் உதவி கிடைக்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். மறைமுக எதிரிகள் மற்றும் தொழில் போட்டியாளர்கள் விலகி விடுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை குறையும். சுக்கிரனும் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ஜூன் பதிமூணாம் தேதிக்கு மேல் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். அதுவரை யாரிடமும் வம்பு வழக்குகளில் ஈடுபட வேண்டாம். மாதத்தின் முற்பகுதியில் வீட்டை அழகுபடுத்துதல், தாயாரின் தேவைகளை பூர்த்தி செய்தல், வண்டி வாகனம் வாங்குதல் என மகிழ்ச்சியான செலவுகளை சுக்கிரன் செய்ய வைப்பார். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வரும்போது பூர்வீகமான நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் உங்கள் வசம் வந்து சேரும். உங்கள் பிள்ளைகளின் ஆசைகளை இந்த காலத்தில் பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். ராசிக்கு இரண்டு மற்றும் பதினோராம் வீடுகளுக்குரிய புதன் பத்து பதினொன்று ஆகிய ஆகிய வீடுகள் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. இந்த மாதம் இரண்டு அல்லது மூன்று வீடுகளை புதன் தாண்டி செல்கிறார். இந்த மாதத்தில் தொட்டது அனைத்தும் துலங்கும். தாய் மாமன் உறவு நன்றாகவே இருக்கும். மூத்த சகோதரன் வகையில் செலவுகள் இருக்கச் செய்யும். இந்த அமைப்பினாலும் உங்கள் செல்வ சேர்க்கை அதிகமாகும். ஒட்டுமொத்தமாக குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி காணப்படும். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. ஆன்மீக பேச்சாளர்களுக்கு பணம் வருவதில் சிக்கல் இருக்காது. வார்த்தைகளை கவனமாக வெளியில் விட வேண்டும். கேதுவால் குடும்பத்தில் சில சிக்கல்கள் ஏற்படும். கேது தசா மற்றும் கேது புத்தி நடப்பவர்களுக்கு சற்று சிரமமாக இருக்கும். இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் தீமைகள் நீங்கி நன்மையான பலன்கள் நடக்கும். ராசிக்கு ஏழில் சனி இருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை அரிதான விஷயமாக இருக்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நிதானத்தை கடைபிடித்தால் குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. ராசிக்கு எட்டில் ராகு இருப்பதால் ராகு திசை மற்றும் ராகு புத்தி நடப்பவர்களுக்கு எதிர்பாராத வகையில் பணவரவு இருக்கும். அதே சமயம் விபத்துகளும் ஆபத்துகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் பயணம் செய்யும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் இருக்க இருப்பதால் உங்களது தந்தையாரின் உடல்நலம் பாதிக்கும். சொத்துக்கள் விஷயத்தில் தேவ தேவையில்லாத அவமானங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கால்களில் உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும். நடப்பதிலும் சற்று சிரமம் காணப்படும். இரத்த காயங்கள் மற்றும் இரத்த சம்பந்தமான கோளாறுகள் இதன் காரணமாக உங்களால் வேகமாக நடக்க முடியாமல் சிரமப்படுவீர்கள். உடல் பலவீனமாக இருப்பது போன்ற உணவு உணர்வு உங்களிடம் இருக்கும். சத்துக்கள் நிறைந்த உணவுகளை மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் உண்ணுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.